வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நினைத்த காரியங்களை நிறைவேற்றி தரும் அற்புதமான விநாயகர் வழிபாடு பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் அதை நீக்கக்கூடியவர் தான் விநாயகப் பெருமான். வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்கி பக்தர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியவர் விநாயகர். அவருக்குரிய வழிபாட்டினையும் பரிகாரத்தையும் முறையாக மேற்கொண்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியில் முடியும். வேலை, படிப்பு, திருமணம் ஆகிய அனைத்திலும் நாம் நினைத்ததுதான் நடக்க வேண்டும் என்ற ஆசை அனைவருக்கும் இருக்கிறது. இந்த ஆசைகள் நிறைவேறுவதற்காக சில கோவில்களுக்கு சென்று சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளையும் செய்கிறோம். ஆனால் அனைவரும் நினைப்பது அனைத்தும் நிறைவேறி விடுவது கிடையாது. இதற்கு நம்முடைய மனதிலும் வீட்டிலும் நிறைந்திருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் தான் காரணம். என்னதான் தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருந்தாலும் நாம் நினைத்த காரியம் நடக்குமா, நம்முடைய வேண்டுதல்களை கடவுள் நிறைவேற்றுவாரா, நம் மனதில் நடக்காமல் போய்விடுமோ என்ற எண்ணம் பலருக்கும் தோன்றிக்கொண்டேதான் இருக்கிறது. இந்த எண்ணங்கள் எதிர்மறை ஆற்றலாக மாறி நம்முடைய வீடுகளில் இருக்கிறது. வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் துன்பங்கள் போக்கக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான் ஆவார். முழு முதற் கடவுளாக இருக்கும் விநாயகர் பெருமானுக்கு சில வழிபாடுகளை தொடர்ந்து செய்து வந்தாலே நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். விநாயக பெருமான் எளிமையான கடவுள் ஆவார். இதனால் அவருக்கு செய்யும் வழிபாடுகளும் எளிமையாகத்தான் இருக்கும். ஏதாவது ஒரு கிழமைகளில் விநாயகர் வழிபாட்டினை தொடங்க வேண்டும். தொடங்கிய நாளிலிருந்து சரியாக ஏழு நாட்கள் வரை தடையில்லாமல் இந்த வழிபாட்டினை செய்து முடிக்க வேண்டும். வீட்டில் உள்ள விநாயகர் படம் அல்லது கோவிலில் உள்ள விநாயகருக்கு மஞ்சள் குங்குமம் படைத்து தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். தீபத்தின் திரியில் வெற்றி வேரையும் சேர்த்து விளக்கேற்ற வேண்டும். நல்லெண்ணெய் ஊற்றி இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விநாயகர் மூல மந்திரம் மற்றும் காயத்ரி மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி வழிபட வேண்டும். விநாயகரின் காலடியில் சிறிது அருகம்புல்லை வைத்து வழிபட வேண்டும். தினமும் இந்த அருகம்புல்லை மாற்றிவிட்டு புதிய அருகம்புல் வைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லது. நைவேத்தியமாக இரண்டு ஏலக்காய் மற்றும் தண்ணீர் வைத்து வழிபட வேண்டும். நீங்கள் நினைத்ததை மனதார வேண்டிக் கொண்டு இந்த வழிபாட்டினை தொடர்ந்து செய்து வந்தால் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். விநாயக பெருமானுக்கு அருகம்புல் வைத்து வழிபட்டு வந்த விநாயக பெருமானுக்கு கரும்பு, அவரை பழங்கள், சர்க்கரை, பருப்பு, எண்ணெய், எள் பொரி, அவல், துவரை, இளநீர், தேன், பயிறு, அப்பம், பச்சரிசி, பிட்டு, வெள்ளரி பழம், கிழங்கு, அன்னம், கடலை முதலியவற்றை நைவேத்தியமாக வைத்து விநாயகரை வழிபடலாம். விநாயகர் ஒரு கொம்பு, இரு காதுகள், மூன்று கண்கள், நான்கு தோள்கள், ஐந்து கைகள், ஆறெழுத்து உடையவராக இருக்கிறார். விநாயகர் பூதமாய், தேவராய், விலங்காய், ஆனையாய், பெண்ணாய், உயர்திணையாய், அஃதிணையாய் அனைத்துமாக விளங்குகிறார். யானையை அடக்கும் கருவியான பாசமும் அங்குசமும் விநாயகர் தன் கையில் பாசாங்குசத்தை ஏந்தியிருக்கிறார்.
தன்னை அடக்குவதற்கு யாரும் இல்லை என்பதை இது குறிக்கிறது. விநாயகர் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்ற மும்மதங்களையும் பொழிகின்றார். கும்பம் ஏந்திய கை படைக்கும் தொழிலையும், மோதகம் ஏந்திய காத்தல் தொழிலையும், அங்குசம் ஏந்திய கரம் அழித்தல் தொழிலையும், பாசம் ஏந்திய கரம் மறைத்தல் தொழிலையும், தத்தம் ஏந்திய கரம் அருளல் தொழிலையும் புரிகின்றன. விநாயகருக்கு சிருஷ்டி திதி, சங்கரஹாரம், துரோபவம், அனுகிரகம் என்ற ஐந்து தொழில்களையும் ஐந்து கரங்களால் புரிந்து அனைத்து ஜீவராசியருக்கும் அருள் புரிந்து வருகிறார். விநாயகர் தன் தாய் தந்தைகளை அன்புடன் வழிபட்டு வந்ததால் அர் என்ற பன்மை விகுதி பெற்று பிள்ளையார் என்ற பெயர் பெற்றார். முருகர், அம்பிகை, ராமர், கிருஷ்ணர் ஆகியோரின் சிற்பங்கள் முறையாக வழிபட வேண்டும். இல்லை என்றால் சிற்ப லட்சணத்திற்கு மாறுபட்டிருந்தால் வழிபாடு செய்வதற்கு உண்டான நன்மைகள் எதுவும் கிடைக்காது. ஆனால் பிள்ளையாருக்கு உருவம் அப்படியல்ல. மஞ்சள் அரைத்து ஒரு சிறு குழந்தை கூட பிடித்து வைத்தால் போதும், பிள்ளையார் ரெடியாகிவிடும். சந்தனம், களிமண், மஞ்சள், சாணம் போன்ற பொருட்களில் கூட விநாயகரை செய்து விநாயகப் பெருமானை வழிபடலாம். முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடியவர் விநாயகப் பெருமான். எந்த காரியத்தை தொடங்கினாலும் விநாயகரை வழிபட்ட பிறகே தொடங்குவது நல்லது. மிக எளிமையான கடவுளாக விளங்கக்கூடியவர் விநாயகப் பெருமானை வணங்கி எந்த காரியம் செய்தாலும் அது தடையின்றி நிறைவேறும். விநாயகர் வழிபாடு வெற்றியை தரக்கூடியதாகும். வி என்றால் விசேஷமான, நாயகர் என்றால் தலைமையானவர் என்பது பொருளாகும். விநாயகர் என்றால் விசேஷமான தலைமை பண்புகள் கொண்டவர் என்பது பொருளாகும். வி என்றால் இல்லை என்று ஒரு பொருளும் உண்டு. தனக்கு மேல் விநாயகர் இல்லாதவர் விநாயகர். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெற விநாயகர் வழிபாடு அவசியமான ஒன்றாகும். விநாயகப் பெருமானை தினமும் வழிபடுவது சிறப்பானதாகும். விநாயகரை வழிபட சிறப்பான நாட்கள் என்று பார்க்கப்பட்டால் வெள்ளிக்கிழமை, சதுர்த்தி திதி, தேய்பிறை சதுர்த்தி விநாயகரை வழிபட உகந்த நாட்களாகும். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் விலக சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகப் பெருமானை விரதம் இருந்து வழிபட்டால் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். விநாயகர் அருளை பெற ஔவையார் அருளிய விநாயகர் அகவல் பாடலை பாராயணம் செய்வது நல்லது. விநாயகர் அகவல் படித்து விநாயகரை வழிபட்டால் எந்த காரியத்தை நினைத்து நாம் வழிபடுகிறோமோ அந்த காரியம் நிச்சயமாக வெற்றியில் முடியும். வெள்ளிக்கிழமைகளில் விநாயகர் அகவல் படித்து விரதமிருந்து விநாயகரை வழிபட்டு வந்தால் என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அதனை இரண்டு மடங்கு பலனுடன் நிறைவேற்றி வைப்பார் விநாயகப் பெருமான். குழந்தை போன்ற குணம் கொண்டவர் விநாயகர் என்பதால் அவருக்கு பெரிதாக படையல் போட்டும் வழிபடலாம். எளிமையாக வெறும் சர்க்கரை, அவல், பொரி மட்டும் வைத்தும் வழிபடலாம். ஓம் ஹ்ரீம் கணேசாய நம என்ற மந்திரத்தை சொல்லி விநாயகரை வழிபடலாம்.
இது தவிர விநாயகர் அஷ்டோத்திரம், விநாயகர் நாமாவளி ஆகியவற்றை சொல்லியும் விநாயகர் பெருமானை வழிபடலாம். நினைத்த காரியங்கள் நடக்க வேண்டும், நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்ற எண்ணம் அனைவருக்கும் உண்டு. சிலருக்கு எந்த காரியம் எடுத்தாலும் அது தடைப்பட்டு கொண்டேதான் இருக்கும். துவங்கும் காரியங்கள் அனைத்தும் ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போய் கொண்டே தான் இருக்கும். கை கூட வரப்போகும் நேரத்தில் நடக்காமல் போய் கூட தள்ளி போய் கொண்டே தான் இருக்கும். எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் தடை தாமதங்கள் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கும். சில சில காரியங்கள் இனி நடக்கவே நடக்காது என்ற எண்ணம் நமக்கே தோன்றிக் கொண்டு தான் இருக்கும். இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா வீட்டில் குறைய எதிர்மறை ஆற்றல் தான் இதற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. எதிர்மறை ஆற்றலை விலக்கி வீட்டில் நேர்மறை ஆற்றலை பெருக்கினால்தான் தானாக நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி தடைகள் அனைத்தும் விலகுவதற்கு முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானை வழிபட வேண்டும். நடக்கவே நடக்காது, நடப்பதற்கே வாய்ப்பில்லை என்ற காரியங்களும் பல்வேறு தடைகளால் தள்ளி போய்கொண்டிருக்கும் காரியங்களும் கூட விநாயகருக்கு ஒரு குறிப்பிட்ட முறையில் பூஜை செய்து வந்தால் உடனடியாக நிறைவேறும். இந்த எளிய வழிபாட்டு காஞ்சி மகா பெரியவா தனது பக்தர்களுக்கு போதித்த வழிபாட்டு முறையாகும். விநாயகப் பெருமானை வழிபடுவதற்கு காலையில் சுத்தமாக குளித்துவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படம் அல்லது விக்கிரகத்திற்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம் போட்டு வைத்து விநாயகருக்கு முன் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். அது நெய் தீபமாகவோ அல்லது நல்லெண்ணெய் தீபமாகவோ இருக்கலாம். விளக்கேற்றும் திரியுடன் வெற்றி வேரை சேர்த்து திரித்து இந்த விளக்கை ஏற்றிக்கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டும் வைத்து விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி வழிபட வேண்டும். பொதுவாகவே விநாயகர் பெருமான் தடைகளை எல்லாம் நீக்கக்கூடியவர், மகிழ்ச்சியை தரக்கூடியவர். வெற்றி வேர் எதிர்மறை ஆற்றல்களை அளிக்கும் சக்தி கொண்டதாகும். வெற்றி வேருடன் விநாயகருக்கு பிடித்த அருகம்புல்லையும் சாற்றி வழிபடுவதால் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் ஏழு நாட்களிலேயே நிறைவேறும். விநாயகர் காயத்ரி மந்திரம் தடைகள் அனைத்தையும் நீக்கி நினைத்த காரியங்களை வெற்றி பெற்று தரக்கூடிய ஆற்றல் பெற்றதாகும். விநாயகர் காயத்ரி மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை காலையில் சொல்லி வந்தால் மிக மிகப்பெரிய மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். தும்பிக்கை விநாயகரை வழிபடுபவர்களுக்கு என்றும் நம்பிக்கை குறைவதில்லை என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாகும். வெற்றியை அடைய வெற்றி விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகர் சிலை விநாயகர் வழிபாடு இல்லாத எந்த ஒரு பூஜையும் முழுமையடைவதில்லை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த விநாயகர் சிலை வீட்டில் இருந்தால் சதுர்த்தி அன்று அந்த சிலைக்கு சுத்தமான தண்ணீரால் மட்டுமாவது அபிஷேகம் செய்வது நல்லது. விநாயகருடைய சிலை அல்லது படங்களை வாங்குவதற்கு முன்னாடி அவருடைய தும்பிக்கையை கவனித்து பார்த்து வாங்க வேண்டும். விநாயகரின் தும்பிக்கை பார்வதி தேவியை பார்த்தபடி இடது பக்கம் இருக்குமாறு வாங்க வேண்டும். விநாயகர் சிலை வீட்டில் இருந்தால் அவருடைய பின்புறம் வீட்டின் வெளிப்புறத்தை பார்ப்பது போல இருக்க வேண்டும். விநாயகருடைய பின்புறம் வீட்டில் உள்ள எந்த ஒரு கதவையும் பார்த்திருக்குமாறு வைக்கக்கூடாது.
விநாயகருடைய முன்புறம் வளமை கொடுக்கும் என்றால் பின்புறம் வறுமையை கொடுக்கும். பூஜை அறையையும் விநாயகர் சிலையையும் தெற்கு திசையில் வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் வறுமையும் தரித்திரத்தையும் ஏற்படுத்திவிடும். கிழக்கு அல்லது மேற்கு திசையில் விநாயகர் படத்தை வைக்கலாம் அல்லது சிலையை வைக்கலாம். உலோகங்களாலான சிலைகளை வடக்கு அல்லது தென்மேற்கு திசைகளில் வைப்பது நல்லது. வீட்டு மாடிப்படியின் அடியில் விநாயகரை வைத்து வழிபடக்கூடாது. அப்படி மீறி வழிபட்டால் துரதிருஷ்டம் ஏற்படும். விநாயகரை வழிபாடு செய்வதன் மூலம் வாழ்க்கையில் துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெருகும். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்ம பாருங்கள். Thank you friends.